என்னுடைய உடன்பிறவா சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இது நம்ம கன்னியா டெக்ஸ் கோவில்பட்டி. இன்னைக்கான கலெக்ஷனில் நம்ம சின்ன பிள்ளைங்களுக்கான கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் ரேட் ரொம்ப ரொம்ப கம்மியாக சூப்பரான ரேட்டில் நம்மக்கிட்ட யாருக்குனே கொடுத்துட்ருக்கோங்க. ஆஃபர்லாம் கிடையாது, ஹோல்சேல் ரேட்டில் தான் நம்ம சேல் பண்ணிருக்கோம். நம்ம சகோதரிகளுக்கு தெரியுமா தெரியாதுன்னு தெரியாது, அதெல்லாம் நம்ம காமிச்சா தானே தெரியும். ஏன்னா நிறைய பேர் வந்து கடையில் பார்க்க மாட்டேன்றீங்க. அதுக்காகவே உங்களுக்காக கலெக்ஷன்லாம் நீங்கள் காமிக்கணும் முடிவு பண்ணியிருக்கோம். சிம்பிளான கலெக்ஷன் தான், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரேட்டு சைஸு எல்லாத்தையுமே சொல்லிடுறோம். அதுக்கப்புறம் அதெல்லாம் கேட்டு வருத்தப்படாதீங்க. என்னென்ன சைஸில் என்னென்ன கலெக்ஷன் இருக்குன்னு சிம்பிளாக ஒரு கிளைன்ஸ் காமிச்சிடுறோம். என்னென்ன மாடல் கலெக்ஷன் இருக்குது நம்மக்கிட்ட அப்படின்றத மிஸ் பண்ணிடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கலெக்ஷனை பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், சூப்பரான நம்ம செல்ல பிள்ளைங்களுக்கு பட்டையை கிளப்புற மாதிரி சைஸ் தாங்க பார்க்குறோம். இது இருபது சைஸில் வந்துடும். வெறும் இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா மட்டும்தாங்க. கவுனை பாருங்கள், சூப்பரான கலெக்ஷனுங்க. உட்கார வச்சா அப்படியே உட்காந்துக்கும் அந்த மாதிரி கலெக்ஷன் பாருங்கள். நெட் கிளாத்தில் சூப்பரான மாடல், ஒர்க்கு ஃபினிஷிங்லாம் நம்மக்கிட்ட அடிச்சுக்கவே முடியாதுங்க. சூப்பரான கலெக்ஷனு, மிஸ் பண்ணிடாதீங்க. இது சைஸு இருபது, நம்மக்கிட்ட எல்லாமே டேக்கோடே இருக்கும். வெறும் இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா மட்டும்தான். இதில் நம்ம காட்டுற ஒவ்வொரு கலெக்ஷன்லையுமே கலர்ஸ் வெரைட்டியும் நம்மக்கிட்ட இருக்குது. ஆனால் ஒன்று ஒன்று தான் காமிக்கிறோம். வேணும் அப்படின்னா நேரில் வந்து பாருங்கள். சூப்பரான கலெக்ஷன்லாம் நம்ம செல்ல பிள்ளைங்களுக்கு வச்சுருக்கோம். அடுத்த மாடல் பார்ப்போம். அடுத்த மாடல் கலெக்ஷன் பாருங்கள், சூப்பராக கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள். பஃபிலே வேறு லெவலில் கொண்டு வந்திருப்போம். சைஸ் பாருங்கள், இதுவும் உங்களுக்கு இருபது சைஸ்லாம் வந்துடும். ஜஸ்ட்டு ஃபைவ் ஹண்ட்ரடில் உங்களுக்கு சூப்பரான கலெக்ஷன். இதெல்லாம் எயிட் ஹண்ட்ரடு தௌசண்ட்க்கு சேல் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம கன்னியா டெக்ஸில் வேறு லெவலில் ப்ரைஸிங்கில் கொடுத்துருவாங்க. மாடல் பாருங்கள், உட்கார வச்சோன்னா ஜம்முன்னு உட்காருங்க ட்ரெஸ்ஸு, அந்த மாதிரி இருக்கும் கலெக்ஷனு. எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பரான கலெக்ஷனு, மிஸ் பண்ணிடாதீங்க. இதில் கலர் கலெக்ஷன் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. சாம்பிளுக்கு தான் ஒன்று ஒன்று காட்டுறோம். அடுத்த கலெக்ஷன் பார்ப்போம். அடுத்த கலெக்ஷன் பாருங்க, வேறு லெவலில் கொண்டு வந்திருக்கோம். பட்டுலேயும் ஃபுல்லாக ஜமிக்கி ஒர்க் வச்சு வேறு லெவலில் வித்து லெகினோட நம்ம செல்ல பிள்ளைங்களுக்கு சூப்பரான கலெக்ஷனு. இதுவும் இருபது இருபது சைஸ் தான். இருபது சைஸ்லேயே பாருங்கள், சூப்பரான மெட்டீரியலுங்க. அதுவும் டிஜிட்டல் பிரிண்டில் பட்டு துணியில் எப்படி இருக்குது பாருங்கள் கலெக்ஷனு, வேறு லெவலில் இருக்கும். ஃபுல்லாகவே ஜமிக்கி ஒர்க் வச்சு மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்க. இதுலேயுமே கலர் கலெக்ஷன் இருக்குது. வாவ் அப்படின்ற மாதிரி கலெக்ஷனை பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பரான கோட் மாடலில் வந்துடும். ஃபுல்லாகவே இது ஒரு ஷைனிங் மெட்டீரியலில் சூப்பரான செப்பரேட் கோட்டோட உங்களுக்கு வந்துடும். அழகான ஒர்க்கில் வித்து ஹேண்ட்பேக்கோடங்க நம்ம செல்ல பிள்ளைங்களுக்கு வேறு லெவலில் வந்துடும். இதுவுமே சைஸ் இருபது தான், இரநூத்தி எழுபது ரூபா மட்டும்தான். வேறு லெவல் ப்ரைஸிங்கில் கொடுத்துட்ருக்கோம், மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பரான கலெக்ஷன். அடுத்த கலெக்ஷன் பார்ப்போம். அடுத்த கலெக்ஷன் பாருங்க, வேறு லெவலில் இருக்கும். சூப்பரான கலெக்ஷனாக இதுவும் எல்லாமே சூப்பர் சூப்பராக கொண்டு வந்துருக்கோம் நம்ம செல்ல பிள்ளைங்களுக்கு. இது இருபத்தி ரெண்டு சைஸில் வந்துருங்க. ரெண்டு சைஸ் கூடிரும். இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து இருபதில் பார்த்தோம். இது இருபத்தி ரெண்டு வித்து லெகினோட வேறு லெவல் கலெக்ஷனுங்க. வித்து லெகினோட வந்துடும் பாருங்கள். சூப்பர் சூப்பரான கலரு. இது இதுலேயுமே கலர் வெரைட்டி அவைலபிள் இருக்குது. அடுத்த கலெக்ஷன் பார்ப்போம்.
வா அப்படின்ற மாதிரி அடுத்த கலெக்ஷன் பாருங்க. செம்ம கிராண்டாக இருக்குங்க, வேற லெவலில் இருக்கும். ஒர்க்கெல்லாம் பாருங்க, சூப்பரான கலெக்ஷன், வேற லெவலில் இருக்கும். இது அட்டாச்சு கோட்டில் வந்துடும். சூப்பரான கலெக்ஷனுங்க பாருங்க. நாட்டில் பாருங்க, நாட்டிலையுமே உங்களுக்கு சூப்பராக ஒர்க் வச்சு கொடுத்துருப்பாங்க. வேற லெவலில் இருக்கும். செல்ல பிள்ளைங்களுக்கு செம்ம கிராண்டாக ஒர்க்கு. வெறும் நானூற்றி எண்பது ரூபா மட்டும்தாங்க. இது இருபத்தி நாலு சைஸ், இருபத்தி ரெண்டு பார்த்தோம், இது இருபத்தி நாலில் சூப்பராக இருக்கும். வித்து லெகினோட வந்துருங்க. நம்மகிட்ட மேக்ஸிமம் கலெக்ஷன் சின்ன பிள்ளைங்களுக்கு லெகினோடே வந்துடும். உங்கள் பிள்ளைங்க ஹைட்டாக இருந்தாலும் லெகின் போட்டு போட்டுக்கலாம். சூப்பரான கலெக்ஷன். இதெல்லாம் வெறும் நானூற்றி எண்பது ரூபா மட்டும்தாங்க. ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக வெளியில் யார் எடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பாக வருத்தப்படுவீங்க. கூட கொடுத்து தான் எடுத்துருப்பீங்க. ரேட்டு நம்மக்கிட்ட நானூற்றி எண்பது ரூபா மட்டும்தான். அதுலேயுமே நீங்கள் நேரில் வந்தீங்க அப்படின்னா இன்னும் கம்மி பண்ணியும் கொடுப்போம். வேறு லெவலில் இருக்குங்க. மறக்காமல் நம்ம கன்னிகா டெக்ஸ் வாங்க. வாவ்ன்ற மாதிரி அடுத்த கலெக்ஷன் பாருங்க. சூப்பரான டிஜிட்டல் பிரிண்டில் டிஜிட்டல் பிரிண்டில் சாரீ மட்டும் தான் இருக்குமா, நம்ம செல்ல பிள்ளைங்களுக்கு இருக்குங்க. அதே மாதிரி பாருங்க, சூப்பரான கலெக்ஷன். வெறும் நானூறுரூவா கொடுத்துட்ருக்கோம் அந்த மாடலு. நெக்கில் பாருங்கள், எம்ப்ராய்டு ஒர்க்கு, ஹேண்ட்லையுமே ஒர்க் வந்துடும். பாட்டம்லையுமே ஃபுல்லாக ஜமிக்கி ஒர்க்கு வித்து பெல்ட்டோடு வந்துடும். சூப்பரான கலெக்ஷனு பாருங்கள், வேறு லெவலில். எல்லாத்துலேயுமே லெகினோடையும் வந்துடும். எல்லாமே உங்களுக்கு இன்டர்லாக் லைனிங்கு எல்லாமே பக்காவாக இருக்குங்க. வேறு லெவல் குவாலிட்டியில் வந்துடும். மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த கலெக்ஷன் பார்ப்போம். இதோட சைஸ் சொல்ல மறந்துட்டேன், இருபத்தி ஆறு. இதோட சைஸ் இருபத்தி ஆறு, ரேட்டு நானூறுரூவா மட்டும்தாங்க. என்னப்பா அது மாடல் மாடலாக காட்டுறியே, மாடல் இல்லாமல் என் பிள்ளைக்கு பிடிக்கும், மாடல் இருந்தால் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களுக்காகவே இந்த கலெக்ஷனுங்க. காட்டனில் சூப்பராக இருக்கும். இது போக காட்டன்லேயும் நம்ம வேறு கலெக்ஷன் நிறையா இதே மாதிரி கவுனில் ப்ளைனாக நீட்டாக வச்சுருக்கோம். ஏன்னா ஒரு சில பிள்ளைங்களுக்கு வந்து ஒர்க் இருந்தால் பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க, அதுக்காகவே சூப்பராக கொண்டு வந்திருக்கோம். இதோட சைஸ் இருபத்தி ஆறு, இதுலேயுமே இருபத்தி ரெண்டுலேருந்து முப்பது வரை சைஸ் அவைலபிள் இருக்குது. அதுக்கு மேலே சைஸ் வேணாலும் சொல்லுங்கள், வாங்கி கொடுத்துருவோம். காட்டன் கலெக்ஷன் சூப்பராக இருக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் முந்நூறுரூவா மட்டும்தாங்க. முந்நூறுரூவா, இரநூத்தி அறுபது ரூபா, அந்த முந்நூற்றம்பது ரூபா ரேஞ்சுக்குள்ளேயே காட்டனில். அதுவும் நீங்கள் வெளியில் எழுநூறுவா எண்ணூறுரூவா கொடுத்து எடுக்கிறதெல்லாம் நம்ம பாதிக்கு பாதி ரேட்டில் சூப்பர் கலெக்ஷனாக கொடுத்துருக்கோம். அதே குவாலிட்டியில் கொடுத்துருக்கோம். மிஸ் பண்ணிடாதீங்க. வாவ் அப்படின்ற மாதிரி கலெக்ஷனை பாருங்கள், சூப்பராக கொண்டு வந்திருக்கோம். ஃப்ராக்கை பாருங்களேன், வேறு லெவல் குவாலிட்டியில் சூப்பரான குவாலிட்டியில் வந்துருங்க. குவாலிட்டியை அடிச்சிக்கவே முடியாது நம்மக்கிட்ட. ரேட்டு கம்மியாக கொடுக்கணுன்றதுக்காக குவாலிட்டி கம்மியாலாம் இருக்காதுங்க. சூப்பரான கலெக்ஷனாக தான் இருக்கும். ஹேண்டையுமே பாருங்கள், சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஒர்க்கும் வேறு லெவலில் இருக்கும். வெறும் நானூற்றி ஐம்பது ரூபா. இது இருபத்தி எட்டு சைஸு, இருபத்தெட்டு சைஸில் வெறும் நானூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தாங்க. சூப்பரான கலெக்ஷன். இந்த ரேட்டுக்கு நீங்கள் வெளியில் வாங்கவே முடியாதுங்க. அந்த ரேட்டில் அடித்து உடச்சி கொடுத்துட்ருக்கோம். சூப்பராக இருக்கும் மெட்டீரியலு. நீங்கள் வந்து ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையில்லைனாலும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் எதுவும் சின்ன பிள்ளைங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்க. இதெல்லாம் ரேட்டு கூட கொடுத்து எடுத்துகிட்டு இருப்பாங்க. நம்மக்கிட்ட கம்மியான ப்ரைஸில் சூப்பர் குவாலிட்டியில் கொடுத்துட்ருக்கோம்.
ட்ரெடிஷ்னல் வேணுமா ட்ரெடிஷ்னல் இருக்குது, ஃபேஷன் வேணுமா ஃபேஷன் இருக்குது, வெஸ்டர்ன் வேணுமா வெஸ்டர்ன் இருக்குது, இல்லை எனக்கு எதுவுமே வேணாம்ப்பா மாடலே வேணாம், காட்டன் வேணுமா காட்டன் இருக்குது அப்படின்ற மாதிரி எல்லா கலெக்ஷனும் பாருங்க. சூப்பர் சூப்பராக நம்ம செல்ல பிள்ளைங்களுக்கு கொண்டு வந்திருக்கோம். இந்த மாடல்லாம் பொங்கல் டயத்தில் செம்ம மூவிங்க, வேறு லெவலில் மூவ் ஆச்சு. எல்லா கலெக்ஷன் நம்மக்கிட்ட இருக்குன்றதுக்காக தான் இதெல்லாம் சாம்பிள் காமிச்சிட்டு இருக்கோம். இது இருபத்தி எட்டு சைஸில் வந்துடும். ஜஸ்ட்டு ஐநூறுரூவா மட்டும்தாங்க. நம்மக்கிட்ட நீங்கள் நேரில் வந்தீங்கனாலோ இல்லை நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்ணியிருந்தாங்களோ உங்களுக்கு தெரியும், நம்ம இதுலேயுமே ரேட்டு கம்மி பண்ணி தான் கொடுப்போம், வேறு லெவலில் கொடுப்போம். மறந்துடாதீங்க, இது நம்ம கன்னியா டெக்ஸ். சூப்பரான அடுத்த கலெக்ஷன் பாருங்க. ஃபேஷனாக தான் என் பொண்ணுக்கு பிடிக்கும், சிம்பிளாலாம் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களுக்காக ஃபேஷன் கலெக்ஷனுங்க. வெஸ்டர்னில் சூப்பராக இருக்கும். ஒர்க்கு கிளாத்லாம் பாருங்கள், இதெல்லாம் லேயர் லேயராக பிரியுங்க உங்களுக்கு. ஒர்க்கையும் பாருங்கள், வேறு லெவலில் கொடுத்துருப்பாங்க. எல்லாத்துலேயுமே உள்ள லைனிங்கோடு வந்துடும். லைனிங்கும் சூப்பர் குவாலிட்டியில் வந்துடும். சூப்பரான மெட்டீரியலு. நான் ஒர்க்கை பாருங்கள், ஒர்க்கு வேறு லெவலில் கொடுத்து பெல்ட் அட்டாச்சில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும். இதுவுமே வெறும் நானூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். நானூற்றி ஐம்பது ரூபா. இதோட சைஸ் வந்து இருபத்தி எட்டு நம்ம பார்த்துட்ருக்கோம். இதுலேயும் கலர் வெரைட்டி இருக்குது, சைஸ் வெரைட்டியும் இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஒவ்வொரு ஃபெஸ்டிவலுக்குமே நம்மக்கிட்ட சின்ன பிள்ளைங்களுக்கு சூப்பரான கலெக்ஷன் புதுசு புதுசாக அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். இதுதான் கலெக்ஷன் நினச்சிடாதீங்க. அடுத்து எந்த ஃபெஸ்டிவல் வந்தாலும் அந்த டயத்தில் சூப்பரான கலெக்ஷன் இன்னும் இதை விட பட்டைய கிளம்புன மாதிரி நம்மக்கிட்ட கலெக்ஷன் வந்துகிட்டே இருக்கும். வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அடுத்தது பாருங்கள், சூப்பரான ஒர்க் வச்சு எப்படி வந்திருக்கு பாருங்கள் கலெக்ஷனு. இந்த பட்டு குஞ்சத்தை விடுறதாவே இல்லைன்ன மாதிரி எல்லாத்துலேயுமே பட்டு குஞ்சம் மாடல் இன்னைக்கு நமக்கு வந்து வாச்சிருது. அதே மாதிரி பாருங்கள், சூப்பரான கலெக்ஷன். எதுவுமே மேக்ஸிமம் லெகினோடே வந்துடும். வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தாங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது. நம்மக்கிட்ட எல்லாமே டேக்கோட இருக்கும். நீங்கள் டேக்கை பார்த்தே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு முப்பதாம் நம்பர் சைஸ் இது. சூப்பரான கலெக்ஷன். பாட்டமில் ப்ரில் பாருங்கள், சூப்பராக கொடுத்துருக்காங்க ப்ரில் ஒர்க். அடுத்த கலெக்ஷன் பார்ப்போம். தாவணி போட்ட தீபாவளி மாதிரி தாவணி மாடலில் எத்தனை கலெக்ஷன் பார்த்துருக்கோம். இது பாருங்க, சூப்பரான ஜார்ஜெட் மெட்டீரியல். இது வரைக்கும் பட்டில் பார்த்துருப்போம். இல்லை நீங்கள் சுள்ளு சுள்ளுன்னு குத்து அரிக்குன்னு சொல்கிற மாதிரி இல்லாமல் இது ஒரு சூப்பரான நீட்டான ஒர்க்கில் சூப்பராக வந்திருக்கும் பாருங்கள். கிளாத்து வேறு லெவல் குவாலிட்டியில் இருக்கும். உள்ள லைனிங்கோட வந்துடும், வித்து லெகினும் வந்துடும். சூப்பரான த்ரெட் ஒர்க்கில் நீட்டாக வந்துருங்க. இதெல்லாம் த்ரெட்டு தான், ஈஸியாக போகாது. நீட்டாக வாஷ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஹேண்ட்லேயுமே ஒர்க்கோட வந்துருங்க. நம்ம செல்ல பிள்ளைங்களுக்கு இதெல்லாம் சூப்பராக இருக்கும். இதோட ரேட்லாம் என்னென்னு பயப்படாதீங்க. வெறும் நானூறுரூவா மட்டும்தாங்க நம்ம கன்னியா டெக்ஸில். நானூறுரூவாய்க்கு முப்பது சைஸ் இது வந்து. இதே மாதிரி முப்பத்தி நாலு முப்பத்தாறு வரைக்கும் நம்மக்கிட்ட இருபது பதினெட்டுலேருந்தே நம்மக்கிட்ட சைஸ் அவைலபிள் இருக்குது. பதினெட்டுலேருந்து முப்பத்தி ஆறு வரைக்கும் அவைலபிள் இருக்குது. அதுக்கு அடுத்த சைஸில் உள்ள பிள்ளைங்களுக்கு வெஸ்டர்ன் கலெக்ஷன் இருக்குது. அதோட வீடியோலாம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா யூடியூப் சேனலில் போய் பாருங்கள். வெஸ்டர்ன் கலெக்ஷன் நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். அதே மாதிரி ஒவ்வொரு கலெக்ஷனும் வர வர நம்ம அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். டெஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், நம்ம சேனலோட லிங்க்கு எல்லாமே கொடுத்துருப்போம்.
What's app group link இருக்கும். குரூப்பை கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா புது புது கலெக்ஷன்லாம் உங்களுக்கு அப்பப்போ அப்டேட் ஆகிட்டே இருக்குங்க. கச கச வள வளன்னா ரொம்ப மெசேஜ் போட மாட்டோம். அட்மின் மட்டும் தான் மெசேஜ் பண்ணுவோம். அதுவும் டெய்லி ஒன்று இல்லை ரெண்டு மெசேஜ் மட்டும்தான் வரும். அதனால் பயப்பட வேண்டாம். புது புது கலெக்ஷன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். அதுவும் குறைந்த விலையில் நிறைந்த தரத்தில். சரியா? இது நம்ம கன்னியா டெக்ஸ் கோவில்பட்டி. மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்தும் சூப்பர் சூப்பரான கலெக்ஷனோட உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.